சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மக்கள் தலைவர் ரஜினிகாந்த், ஏழைகளின் தலைவர் ரஜினிகாந்த்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தமிழகத்தை திரையுலகை மறுவாழ்வு வாழ வைத்த ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கடவுளே கடவுளே ரஜினியே, ஓம் ஓம் முருகா, ரஜினி எங்க தலைவா, ரஜினி எங்க தலைவா.
தலைவர் ஐம்பதாவது வருஷம்னால இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக பண்ணணும்னு ரசிகர் மன்றத்தில் மாநகரும் புறநகர் மாவட்ட ரஜினி ரசிகர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது வந்து சோலைமலை தேட்டரில் நாளைக்கு தலைவர் படத்தை முன்னிட்டு ஒரு ஐம்பது கிலோ கேக்கு, ஐம்பதாம் வருஷம்னால ஐம்பது கிலோ கேக்கு, அப்புறம் தார தட் தப்பட்டையோட தலைவர் படத்தில் எப்படி வர்றாரோ அப்படி வந்து ஒரு முக்கிய நிகழ்வு நடக்க உள்ளது. அது போக வந்து நம்ம புறநகர்லையும் மாவட்டத்திலையும் உள்ள மொத்த ரசிகர்களுக்கு தேட்டருக்கு என்ன விலையோ அதை அப்படியே எல்லாத்தையும் கொடுத்து மதுரையில் முத முதல்ல டிக்கெட்டை அதே விற்று முடிச்சாச்சு. இது வந்து தலைவர்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா ஐம்பது வருஷமா திரையுலகத்தில் இருக்கு. அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாட்டால அவர் வந்தா போனா எல்லாமே மக்கள் விழிப்புணர்வோட பாக்குறாங்க. அவருடைய படம் வந்து பாடமா இருக்கு. படம் வந்து பொழுதுபோக்கா இல்லாம ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஐம்பது வருஷத்துல ரசிகர்கள் ஒரு கட்டுக்கோப்பா இருக்கணும், எப்படி இருக்கணும், தர்மமா இருக்கணும். ஆனா ரஜினி ரசிகர்களுக்குன்னு ஒரு திமிர் இருக்கு. திமிர் எப்படி வரும்னா உண்மை இருந்தா தான் திமிர் வரும். நாங்க ஆண்ட கட்சிக்கும் பயப்படுறது கிடையாது, ஆள போற கட்சிக்கும் பயப்படுறது கிடையாது. தர்மத்து வழியில தலைவர் வழியில இந்த படத்தை நல்ல வழியா சிறப்பா செஞ்சு மக்களுக்கு நன்மை செய்யற விதமா இந்த பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணுது. ஒரு கட்டுப்பாடு, ஒரு தெளிவான சிந்தனைக்காகத்தான் இந்த ஏற்பாடை செஞ்சிருக்காரு. இதுல வந்து அழகர், காமாட்சி, சரவணன் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுல நானும் இதுல பங்கு பெற்றிருக்கேன்.
அப்புறம் இந்த ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா தலைவர் பேசியிருக்கிறது வந்து ஒரு ரசிகர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு, பேசியிருக்காரு. ரசிகர்கள் எவ்வளவோ பேர் அவரை பார்க்கணும், அவர்கிட்ட படம் எடுக்கணும் அப்படின்லாம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தொடர்பா மதுரை ரசிகர்கள் எல்லாரும்
அது அது தலைவருடைய அண்ணன்ட்ட வந்து அண்ணே நாங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து வந்து இப்போ சொல்லியிருக்காரு அவரு, நான் வந்து சாயிரப்ப பூராமே வந்து என்னை தாங்கி பிடிக்கிறது வந்து ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாசாண்டமாக உங்கள் காலில் விழுகணும்னு இருக்காரு. தலைவர்கிட்ட வந்து நாங்கள் இந்த நேரத்தில் தலைவருடைய ஆகஸ்ட் பதினாலில் தலைவருடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டும் இந்த படமும் வந்து ஒரே நேரத்தில் வருது. அபூர்வ ராகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினாலில் வந்ததா லோகேஷ் கனகராஜ் அந்த ஆடியோ லான்ச்சில் சொன்னார். அது இது இது பண்ணும்போது வந்து முதல் முறையாக தமிழ்நாட்டிலே நாங்கள் ப்ரெஸ் மீட் வந்து மதுரையில் இது இது எங்களுக்கே ஒரு புதுசு. இதில் வந்து தலைவர்கிட்ட வந்து நாங்கள் இங்கேருந்து மதுரையிலேருந்து ரசிகர்கள் அனைவரும் நாங்கள் கொடுக்குற ஒரே கோரிக்கை என்னென்னா, தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் ராகவேந்திரா மகாலில் வச்சு போட்டோ எடுத்தார். அதே மாதிரி அப்போ தனித்தனியாக போட்டோ எடுத்தோம். இந்த ட்ரிப் வந்து தலைவர்கிட்ட நாங்கள் மதுரையிலேருந்து மற்ற செலிப்ரேஷன்லாம் வந்து ப பக்காவாக பண்ண போகிறோம். நான் ஆகஸ்ட் பதினாலில் நீங்கள் வந்து பாருங்கள், வாடிப்பட்டி ட்ரம் செட்டு, கேக்கு, அது போக வந்து இன்னும் வந்து இந்த டோல் இது டோல் இது பண்ணுறோம், டிஜே பண்ணுறோம், இந்த மாதிரி நிறையா பண்ணுறோம். அதில் வந்து தலைவர்கிட்ட வந்து இங்கேருந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ச அப்போ அப்ளிகேஷன் தலைவர்கிட்ட கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து குடும்பத்தோட இந்த மதுரை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து உண்மையாக தலைவருக்காக உழைக்கிற நாங்கள் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னாடிலாம் போனதில்லை. தலைவர் கையை காமிச்சா மட்டும்தான் நாங்கள் அதுக்கு பின்னாடி போவோம். அதனால் தலைவர்கிட்ட வந்து அன்பான வேண்டுகோள், எங்கள் குடும்பத்தோட ஒரு போட்டா வேணும் தலைவா.